உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு தீபாவளி நோன்பு எப்படி எடுக்கிறோம் அப்படின்றது தாங்க இன்றைக்கி. நாங்கள் எப்படி அதிரசம் செஞ்சு நாங்கள் இன்னைக்கு எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படின்ற பற்றின வீடியோ தான் இது. இது நேற்று காலையிலே நான் அரிசி ஊற வச்சு நேற்று சாயந்தரமாக நான் ரைஸ் மில்லுக்கெல்லாம் கொண்டு போகலைங்க. அரிசி வந்து கம்மியாக தான் இருந்தாலும் சரி மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கினேன். அரைச்சி பாகு ஊற்றி நான் கிளறி நைட்டே வச்சுட்டேன். சரி அது வீடியோ எடுக்க முடியல. காலையில் இப்போ நான் செய்கிறத மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு லிட்டர் வந்து 220 ரூபான்னு கொடுத்தாங்க. சரி, நான் கூட ஒரு வேளை இது ரொம்ப சிறப்பாக இருக்குமோ, நல்லா எதுவும் கலப்படம் இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் இப்போ ஊற்றிட்டு முகந்து பார்த்தா தான் தெரியுது, அது கடையில் வாங்குகிற கடலை எண்ணெய்க்கும் இந்த செக்கை ஆட்டின கடலை எண்ணெய்க்கும் ரெண்டுத்துக்கும் எனக்கு பெருசாக எதுவும் வித்தியாசம் தெரியல. கண்டிப்பாக இது ஒரிஜினலாக இருக்காது, ஏன்னா அந்த அளவுக்கு தான் அப்படி தான் தெரியுது எனக்கு. பேசாமல் கடையிலே வாங்கியிருந்தா கூட கடையில் 180 ரூபான்னு கொடுத்தாங்க. இது வந்து 220 ரூபான்னு கொடுத்தாங்க. கடையில் வாங்கியிருந்தாலாவது 80 ரூபா மிச்சம் எனக்கும். தீபாவளி பண்டிகைலாம் ஏமாந்தது தான் நான் மிச்சம். எங்கள் வீட்டில் யாரும் அதிரசமெல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, சின்ன குழந்தைங்களும் எதுவும் இல்லை. அதனால் வந்து நான் கம்மியாக தான் நான் செஞ்சேன். சரி, நோன்பு எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக மட்டும்தான் இதை நான் அதுக்காக தான் நான் செய்கிறது. இது சும்மா நம்ம வெல்லம் மட்டும் பழம் மட்டும் வச்சு எடுக்கக்கூடாது. மாடெல்லாம் வச்சுருக்கிறவங்க நாம் எப்படி இப்படி சும்மா குண்டா அந்த மாதிரி எடுக்கிறது அப்படின்ட்டு தான் நான் அதிரசம் செஞ்சேன். கம்மியாக தான் நான் செஞ்சேன். யாரும் ஆள் இல்லாதனால செய்கிறதுக்கும் நமக்கு சிரமம், சாப்பிட்றதுக்கும் ஆள் கிடையாது. இன்றைக்கி பண்டிகை நாள் அதுவுமா காலையிலே நேற்று சாயந்தரம் மழை, அப்புறம் நைட்லாம் கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்தது. காலையில் ஒரு 6:30 மணிலேருந்து மறுபடியும் லைட்டாக தூறல், ஒரு 7:30 வரைக்கும் தூறல் தான். இப்போவும் பார்த்தாக்கல வானம் வந்து மழை வர மாதிரி தான் இருக்குது. சரி, மழை அதிகமாக வந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் அந்த சாரல் அடிச்சிச்சுன்னா தண்ணி வந்து விழும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா மழை தூறல் வந்ததுனால நம்ம போயிட்டு தட்டும் அறுக்க முடியாது. நைட்டு தூர்ந்து வந்து ஈரம், காலையில் தூரந்து வந்து அந்த தட்டு கசகசன்னு இருக்கும், அறுக்கிறதுக்கு நல்லா இருக்காது. சரி, காலையிலே நம்ம காஞ்ச பில்லை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை கறந்துட்டு காஞ்ச பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஈரம் ஆறுச்சுன்னா இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தட்டு அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இது முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. இதுதான் இருக்கிறதுலே பெரிய வேலை. கைனி வேலை கூட எவ்வளோ நாளே நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த வீட்டில் இப்படி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் உக்காந்துன்னு இந்த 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 மாதிரி பலகாரம் செய்கிறதெல்லாம் எனக்கு ரொம்பவே கஷ்டமான காரியம். ஏன்னா நம்மளாம் நடந்துனே ஓடினே இருக்கிறவங்க இந்த ஒரே இடத்துல இந்த ஏதோ கையும் காலும் கட்டி போட்டு அடுப்பான உட்கார வச்சுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது.
பண்டிகை நாள் வந்தாலே நம்ம நல்லா சுவையாக சாப்பிட்றோம். ஆனால் இந்த மாட்டுங்களுக்கு வந்து சரியான நேரத்துக்கு நம்ம சரியாக கவனிக்க முடியறதில்ல. அதுவும் மழை காலம்னா சொல்லவே வேணாம். எவ்வளோதான் தட்டு இருந்தாலும் அதுங்களுக்கு வந்து நம்ம அந்த ஈரத்தில் தட்டு அறுத்து போட முடியறதில்ல. அப்படியே அறுத்து போட்டாலும் மாட்டுங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. எங்கள் வீட்டு காவலாளிக்கும் பாருங்கள் போட முடியல சாப்பாடு, இன்னும் இந்த வேலையை நான் செஞ்சுன்னு அவனும் பார்த்துட்ருக்கான், இன்னும் ஏன் சாப்பாடு போடலைன்னுட்டு. அதிரசம் நல்லா சாப்பிட்டாதாங்க இருக்குது. நாங்கள் அதிரசத்துக்காக போய் எந்த ஒரு மாவு அரிசியும் நாங்கள் வாங்க மாட்டோம். நம்ம வீட்டில் இருக்கிறது என்ன நெல் நம்ம குத்தி வச்சுருக்கோமோ அந்த அரிசியை தான் நாங்கள் ஊற வச்சு நாங்கள் சுடுவோம். எந்த அரிசியாக இருந்தாலும் பழைய அரிசியாக இருந்தால் நல்லா வந்துடும் அதிரசம். இது வந்து நான் சொல்கிறது வந்து ஜலகர பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அரிசி தான். இது நல்லா பழைய அரிசின்றதுனால நல்லாவே வருது. பாருங்கள், அது எண்ணெயில் போட்டால் கூட நல்லா ஒரு பூரி மாதிரி நல்லா உப்பி வருது. நோன்பு பாத்திரத்தில் போட்டது மட்டும் அப்படியே எடுத்துன்னு போய் வச்சுட்டு அது நோம்புக்காக நாங்கள் வந்து தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கப்புறமா நம்ம நோம்பு குண்டால போட மாட்டோம். நம்ம எவ்வளோ போடணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து அப்படியே சுடுறதை வந்து எடுத்து எடுத்து அப்படியே நோம்பு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா சுடுறதை மட்டும்தான் இந்த மாதிரி எடுத்து வைப்போம். நான் வந்து கம்மியாக தாங்க செஞ்சுருக்கேன். அந்த நோம்பு பாத்திரத்தில் இன்னும் எவ்வளோ வேணாலும் போடலாம். அது போட்டாலும் நம்ம யாருக்காகவும் கொடுக்க முடியாது வெளியாளுங்களுக்கு. ஏன்னா நோம்பு குண்டால் இருக்கிறது வந்து வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டானே வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி இப்போ சாப்பிட்றதா இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அடுத்தவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அதில் வந்து ஒரு கொஞ்சமாக போட்டுக்கிறது, அது யாருக்கும் கொடுக்கக்கூடாது இல்லைங்களா. அதனால் இளமையில் வறுமை கொடிது, முதுமையில் தனிமை கொடிதுன்னு சொல்கிற மாதிரி வாழ்க்கை மாறிப்போச்சு.
செய்யறதுக்கு இன்னொரு ஆள் கூட இருந்திருந்தால் எடுக்கிறதுக்கு நல்லா இருந்திருக்கிறோம். சரி, யாரும் இல்லை, யாரை போய் நம்ம கூப்பிட முடியும்? பண்டிகை நாளில் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை செய்வாங்க, அவங்கவுங்க வீட்டில் பலகாரம் செய்வாங்க. சரி, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இது வடை போண்டா மாதிரி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போடுற மாதிரி இருந்தாலே போட்டு அள்ளி எடுத்து போட்டுடலாம். இது அவ்வளோ ஒரு டைம் இழுக்குது. கிட்டத்தட்ட நான் இந்த அதிரசம் செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு கம்மியாக தான் இருக்குது. இது செய்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா தீ கொஞ்சம் அதிகமாக வச்சு நம்ம அதில் போட்டோம்னா அது எடுக்கிறதுக்கு ஆள் வேணும். ஏமாந்து விட்டங்கள்லாம் அது கொஞ்சம் தீஞ்சிக்கும், இல்லை ரொம்ப முருவலாக போயிடும். அப்படின்றதுக்காக கொஞ்சம் மிதமாக தீ வச்சு ஒவ்வொன்றா நான் செஞ்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. இந்த ஊரா முட்டாறது உப்பு இல்லைனாலையும் போதும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடுத்தவங்க செஞ்சால் வாசனை வருது, அடுத்தவங்க வீட்டில் செய்யறது, நம்ம செய்யறது நம்மளுக்கு வாசனையே வரல. சரி, வாசனை வரலன்னா என்ன, வெல்லமெல்லாம் நிறைய தான் போட்டிருக்கோம், சாப்பிட்டா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சரி, செய்யலாம். அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 4-5 தான் இருக்குது. இது போட்டு எடுத்துட்டாக்கல பெரிய ஒரு வேலை விட்ட மாதிரி. இது வயலில் வேலை செய்கிறது கூட அவ்வளோ கஷ்டம் தெரியல எனக்கு. இந்த பலகாரம் இந்த மாதிரி உக்காந்து செய்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது ஓடி ஆடி நம்ம வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு அடுப்பான இப்படி 1.5 மணி நேரம் இப்படி உக்காந்துனுக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். ஒவ்வொன்றா தான் போட்டு எடுக்கணும். இந்த அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று மேலே வந்ததுன்னா தான் அப்புறம் இன்னொன்று போட முடியும். ஒரு 4-5 போடுற மாதிரி இருந்தால் கூட சீக்கிரம் ஆகிடும். நம்ம இந்த ஒரு கொஞ்சம் செய்கிறதுக்கு இவ்வளோ நேரம் உட்காரத்துக்கே நமக்கு சிரமமாக இருக்குது. செய்கிறவங்களும் இவ்வளோ இவ்வளோ செய்கிறாங்க.
1 கிலோ வெல்லம் வாங்கினவளுக்கே இவ்வளோ நேரம் அப்படின்னா, ஒருத்தர் 5 கிலோ வாங்கினாங்க நேற்று, அவங்களாம் எவ்வளோ நேரம் செய்வாங்க பா. இன்னைக்கு ஃபுல் டே அதே வேலையை தான் செய்வாங்க போல இருக்கு. இது லாஸ்ட் நாள் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும் பாருங்கள். ஒரு பண்டிகை நாள் வந்தால் ஒரு புது ட்ரெஸ் பார்த்தா ஒரு சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி எனக்கு இது கடைசின்னு தான் அப்பா முடிஞ்சுதுரா சாமின்ற மாதிரி அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக தோணுச்சு. எப்படா இது ஆகுன்ற மாதிரி இதை செய்யறதுக்கே எனக்கு. ஏன்னா ஒரு பேச்சு துணைக்கு ஆள் இருந்தால் கூட நம்ம ஒரு பேசினும் செய்யலாம். அப்படியே ஒண்டியாக அந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு வழியாக சுட்டு முடிச்சிட்டேங்க. எடுத்து அவ்வளோதான், இறக்கி வச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறமா தூக்கின்னு போய் வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த சாக்கு பை நான் ஏன் போட்டேன்னா, நேற்று நான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டேன். ஆனால் எங்கள் நான் இங்கே வந்து இதுலேயே தான் நடக்குங்க. அதனால் கொஞ்சம் அப்படியே பாத்திரத்தெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அடியில் நம்ம பையை போட்டு இந்த மாதிரி வச்சு தான் செஞ்சேன். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்கலாம். இது வந்து நாங்கள் நோன்பு எடுத்து பிள்ளையார் கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு போகிறது இல்லைங்க, கொஞ்சம் தூரமாகவும் இருக்குது. எப்போவுமே எனக்கு தெரிஞ்சு வந்து இப்படி தான் நாங்கள் வந்து மாட்டு கொட்டாயிலே வச்சு நாங்கள் கும்பிட்டுக்கிறோம். அதுலேயே ஒரு சாணி பிள்ளையாரை பிடிச்சி அதுலேயே கொஞ்சம் சாணி போட்டு வலிச்சு ஒரு கோலத்தை போட்டு நம்ம நோம்பு பாத்திரம் வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு கோலத்தை போட்டு நம்ம கும்புறதே நம்ம மாடு தான். இந்த அழகிய நேற்று கழுவி விட்டேன். ஆனால் பாருங்க அவ எப்படி இருக்கா பாருங்க, கழுவாத மாடு மாதிரியே இருக்குது. இன்றைக்கெல்லாம் கண்டிப்பாக கழுவவே முடியாது, மழை ஒன்று. அதில் இன்றைக்கி இந்த வேலையை செஞ்சுட்டு அதெல்லாம் கழுவுறது ரொம்ப சிரமம்ன்றதால நேற்று அதை பண்ணிவிட்டேன்.
இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்கள்லாம் எந்த மாதிரி சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, அந்த வலிச்சு விட்டது வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூஜைக்கு தேங்காய் உரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேங்காயை நான் உரிச்சிட்ருக்கேன். மழை தூரந்து பாருங்கள், இந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஆறி இருக்கு, மற்ற இடமெல்லாம் ஈரமாக தான் இருக்குது. இப்போவும் வானம் அப்படியே கொஞ்சம் இருண்ட மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு மழை வர மாதிரி தான் இருக்கும். இது இவ்வளவு நேரம் இன்னைக்கு வந்து இடைவெளி கொடுத்தது இல்லைங்களா, அதுவே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வெளியே அடுப்பு பற்ற வச்சு அதிரசம் செய்யும் பொழுது மழை வந்திருந்தாலும் அது சாரல் அடிச்சிச்சுன்னா எண்ணெயில் விழுந்திருக்கும், அது ஒரு பெரிய ஆபத்தாக போய் முடிஞ்சிருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் நான் அதிரசம் செஞ்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இந்த தேங்காய் முடிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதிரசம் இதில் வந்து நம்ம அந்த பூஜை செலவெல்லாம் வாங்கின்னு வரதெல்லாம் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின்னு வந்த கயிறு நோன்பு முடிச்சு. இந்த சிகப்பு கலர் கயிறில் தான் நாங்கள் அந்த நோன்பு முடிச்சு கோப்போம். அந்த மஞ்சள் கலர் கயிறு வந்து ஒரே கயிறாக வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து கூட இன்னொரு கயிறாக வாங்குறது. அது இந்த மஞ்சள் வந்து ஏன் கட்டி வந்து இது இந்த மாதிரி பாத்திரத்துக்கு கட்டுறாங்க, அது எந்த பாத்திரத்தில் எடுத்தாலும் அந்த பாத்திரத்துக்கு கட்டுறாங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி செஞ்சாங்க, அதனால் நானும் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நமக்கு வந்து அது காரணம் தெரியல, ஆனால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதனால் கட்டிட்ருக்கேன் நானும். அப்படியே இருக்கிறதெல்லாம் அந்த நோன்பு செலவெல்லாம் இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து விநாயகர் கோவிலுக்கு நம்ம வந்து போகாததுனால இந்த மஞ்சளில் நம்ம பிள்ளையார் பிடிச்சிக்கிறது. இது வந்து பழைய நோன்பு முடிச்சுங்க.
இதை வந்து புது கயிறில் நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து நிறைய சேரும் பொழுது ஒரு 10 முடிச்சு மட்டும் வச்சுக்கணும், மீதி கொண்டு போய் நாங்கள் வந்து கிணத்துல போட்டுருவோம். ஏன்னா அதிகமாக இருந்தாலும் அது இருக்காது இல்லையா. ஒரு கொஞ்சம் ரொம்ப அந்த கயிறு ரொம்ப நிரம்புற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் ஒரு 10 நோம்பு முடிச்சு மட்டும் வச்சுக்கின்னு கொண்டு போய் அந்த மாதிரி போட்டுருவேன். நான் வந்து இது வரைக்கும் ஒரு டைம் தான் அந்த மாதிரி நான் போட்டிருக்கிறேன் நான் எடுத்ததுல இருந்து. ஏன்னா வருஷத்துக்கு ஒன்று தானே நம்ம பயன்படுத்துகிறோம் அதை. எனக்கு வந்து இது பங்கு பிரித்து கொடுக்கும் பொழுது ஒரு 10 நோன்பு முடிச்சு இருந்திருக்கும். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட இப்போ நாம் ஒரு 25 வருஷம் அந்த மாதிரி நான் எடுத்திருக்கிறேன். அதனால் ஒரு கொஞ்சம் மட்டும் வச்சுக்கின்னு மீதியை கொண்டு போய் கிணத்துல போட்டுட்டேன். இந்த நோம்பு முடிச்சு எல்லாத்தையும் அந்த பழைய கயிறில் இருக்கிறது எல்லாத்தையும் புது கயிறில் நம்ம மாற்றிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த நோன்பு வந்தாலும் இந்த நோன்பு முடிச்செல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அந்த நோன்பு பிரித்து அந்த நோன்பு கயிறை இந்த நோன்பு முடிச்சோடு நம்ம கழுத்தில் போடுவோம் பார்த்தியா, கொஞ்ச நேரம் அதை நம்ம பொம்பளைங்க கழுத்தில் போட்டிருக்கணும். அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நோன்பு பிரிச்சுட்டு இதையும் நான் கழுத்தில் போட்டுப்பேன். அந்த சும்மா இருக்கிற கயிறையும் நான் கழுத்தில் கட்டிப்பேன். ஒரு நாள் தானே, வருஷத்தில் ஒரு நாள் தானே, அது அவ்வளோ ஆசையாக இருக்கும் எனக்கு. ஏன்னா சின்ன பிள்ளைங்க நம்ம வீட்டில் யாரும் இல்லை, பொட்டை பிள்ளைங்களா அதை நம்ம போடுறதுக்கு இருக்கிறது ரெண்டுத்தையும் நானே போட்டுப்பேன். அவ்வளோ நல்லா இருக்கும், அது போடுறதுக்கு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. என்னதான் நம்ம தங்கத்தில் வாங்கினாலும் கடைசி வரைக்கும் இது வந்து நமக்கு நிரந்தரம் கிடையாது. காலங்கள் எப்படி மாறும்னு தெரியாது. எடுத்தாலும் நம்ம இருக்கிறது வந்து அந்த பித்தளை முடிச்சியே வாங்கி நம்ம சக்தி இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த நோன்பு எடுத்தா போதுமானது நமக்கு. கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்தாலே நமக்கு போதும். தங்கத்தில் தான் நம்ம எடுத்து நம்ம கும்பணுன்றது கிடையாது. சரி, அதுவும் ஒரு பக்கமாக இருக்கட்டும். இது வந்து மஞ்சளில் வந்து நான் பிள்ளையார் பிடிக்கிறதுக்காக எடுக்கிறேன். பிள்ளையார்னா பிள்ளையார் மாதிரி உருவமெல்லாம் பண்ண மாட்டேன். அப்படியே தண்ணி தெளித்து பிள்ளையார் இது மாதிரி பிடிச்சி பண்ணிக்கிறது தான்.
இந்த பாக்கெட்டில் வர மஞ்சள் தூளே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த கோலப்பொடி கலரில் இருக்குது மஞ்சள். நம்ம இந்த பெரிய பாக்கெட்டில் வாங்குற மஞ்சள் தூள்லாம் நல்லா தான் இருக்குது. இது பாருங்கள், கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த மஞ்சள் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது எப்படி இருக்குது பாருங்கள். அது கலரே இந்த கேசரி பவுடர்லாம் அந்த வாங்குறோம் இருப்போம் இல்லைங்களா, அது ஒரு மாதிரியாக இருக்குல்ல. கேசரி பவுடர் எப்படி இருக்கும், மஞ்சளுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி அது இருக்குது அந்த மஞ்சள். இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு அதுக்கு வந்து குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கதுமுடியை வந்து அது மேலே இந்த மாதிரி கொட்டி விட்டுருவோம். இதுவும் எதுக்காக செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்த காலத்தில் இருந்து இந்த மாதிரி செய்கிறாங்க, அதனால் அதை நானும் செய்கிறேன். அதுதான் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் அதை நோன்பு பாத்திரத்துலேயே நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுதான் எடுத்துன்னு போயிட்டு நம்ம மாட்டு கொட்டாயிலே வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாம். இது சாணியில் பிள்ளையார் பிடிச்சி அதில் அருகம்பில் வச்சு இங்கே ஒரு பிள்ளையார். அது இது நோன்பு குண்டாவுக்கு மஞ்சள் பிள்ளையார். நம்ம சாமி கும்பிட்ற இடத்துல வந்து சாணி பிள்ளையார் வச்சுக்கிறது. நமக்கு தெய்வமே இந்த மாடு தான். அதனால் நம்ம மாட்டுக்கே நம்ம ஆரத்தி காட்டிக்கலாம். எங்கள் அழகு எவ்வளோ அழகாக பார்க்குது பாருங்க. இப்போவே குடுன்னு கேட்குது பாருங்க அது வாழைப்பழம்.
எங்கள் தங்கத்துக்கு அப்படியே ஆரத்தி காட்டிட்டு நோம்பு குண்டாவுக்கு காட்டிட்டு அப்புறம் பிள்ளையாருக்கு காட்டிட்டு அதுக்கப்புறமா அழகிக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலான போகாதனால நாங்கள் எப்பவும் இப்படி தாங்க நாங்கள் செய்வோம். தாங்க இன்னைக்கு விரதம் நல்ல முறையில் முடிஞ்சது. இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த தீபாவளி நோன்பு வரும்பொழுதெல்லாம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த நோன்பு நாங்கள் எடுக்கிறோம்னாலே எனக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து எடுக்க முடியாமல் போயிடுமா, அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துருமான்ற அந்த ஒரு பயம்தான். நல்ல விதத்தில் இந்த நோன்பு எடுத்து முடித்தோம்னா அவ்வளோ ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். முன்ன கேட்ட வாழைப்பழம் இப்போ கொடுத்தா பாருங்க, அப்படியே கொஞ்சம் யோசனை பண்ணுறான். நான் கூட பாதி ஏதோ புட்டு சாப்பிடுவா, அப்படி கடிச்சு சாப்பிடுவா அப்படின்னு நினச்சா முழு பழத்தையும் பிடுங்கிக்கினா கையிலிருந்து. சரி கண்டிப்பாக இவளுக்கு ஒன்று பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னொன்றுத்தையும் நான் கொடுத்தேன். அதையும் நல்லா வாங்கி சமத்தாக சாப்பிட்டுக்கிட்டான். இந்த சின்ன பிள்ளைங்க எப்படி பண்ணுதுங்க அந்த மாதிரி இல்லை அழகி. அவ்வளோதாங்க. நோன்பு பாத்திரத்தை எடுத்துன்னு போயிட்டு இந்த மாதிரி தண்ணி ஒரு பாத்திரத்தில் நிரப்பி அது மேலே நாங்கள் இந்த மாதிரி வச்சுட்ருவோம். 3 நாள் கழித்து நான் வந்து நோன்பு பிரித்து நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி நோன்பு நல்ல முறையில் முடிஞ்சது. இதை முடிக்கிறதுக்கும் எனக்கு மாட்டுக்கு மதியம் குளுத்திக்கு போகிறதுக்கும் டைம் ஆயிடுச்சு. மழை வந்து இறங்குற மாதிரி ரொம்ப இதாக இருந்தது. தூறல் ஒன்று ஒன்று போட ஆரம்பித்தது. சரி மாட்டுக்கு கூட குளுத்திக்கு அப்புறமா வச்சுக்கலாம், நம்மளும் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட கிடையாது, நான் நாய்க்கும் சாப்பாடு போட கிடையாது. ஃபஸ்ட்டு மாட்டுக்கு போயிட்டு தட்டு அறுத்துன்னு வந்துடலாம், நம்ம கூட அப்புறமா சாப்பிட்டுக்கலாம், மழை வந்துருச்சுன்னா தட்டு அறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சுட்டு நான் தட்டு அறுக்கிறதுக்கு போயிட்டேன்.
அந்த தட்டு வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே மழை பெஞ்சினே இருக்கு இல்லைங்களா, நல்லா வளர்ந்துடுச்சு. அவ்வளோ ஒரு அந்த தண்டு வெயிட்டாக இருக்குது. இதை ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வச்சு கட்டி எடுத்துக்கணும்னா அப்படியே வந்து கோதானியில் நம்ம போட்டுடலாம். மாட்டுக்கு வந்து பிரித்து போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரே பக்கம் தட்டு அடித்தட்டு ஒரே பக்கம் கொணத்தட்டு வந்துச்சுன்னா அந்த மாடுங்க எப்படி அடித்தட்டு எப்படி சாப்பிடுங்க, ஒரே மாடு வந்து கொனைய சாப்பிட்டுக்கும், அப்புறம் இன்னொரு மாட்டுக்கு அடித்தட்டு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் கட்டி இந்த மாதிரி கொண்டு வந்து போட்டேன். அந்த தட்டில் இப்பவும் பாருங்கள் ஈரமாக தான் இருக்குது. எப்படியும் மழை ஜோராக வரத்துக்குள்ளே ஒரு வழியாக நான் தட்டு அறுத்துன்னு வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மாட்டுக்கும் கொளுத்திக்கு வச்சேன்.